கடையம் தெற்கு ஒன்றியம் மாலிக் நகரில் இலவச பொது மருத்துவ முகாம் சிவபத்மநாதன் தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் கடையம் தெற்கு ஒன்றியம் வீராசமுத்திரம் மாலிக் நகர் ஹிலால் தொடக்கப்பள்ளியில் திமுக சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. வீராசமுத்திரம் ஊராட்சி மன்றம் தலைவர் ஜீனத் பர்வின் யாகூப் தலைமை தாங்கினார். முதலியார்பட்டி ஊராட்சி மன்றம் தலைவர் மைதீன் பி வி ஹசன், தெற்கு ஒன்றிய துணைத் தலைவர் வின்சென்ட், வடக்கு ஒன்றிய பொருளாளர் அகமது அஜிஸ், மாலிக் நகர் செயலாளர் முகமது ஈசாக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் ஆதம் சுபேர் வரவேற்றார். தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன் பொது மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சேர்வைக்காரன்பட்டி ஊராட்சி மன்றம் தலைவர் ரவிச்சந்திரன், ஐக்கிய ஜமாத் பொருளாளர் சையது அபுதாகிர், ஜமாத் ஆலோசகர் அலியப்பா, வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் கே பி என் சேட், மாவட்ட கவுன்சிலர் மைதீன் பிபி, விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் கருணாநிதி, மாவட்ட ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் மேசியா ஜெய்சிங், ஒன்றிய கவுன்சிலர் சங்கர், முருகேசன், சுந்தரி, மாரியப்பன், பேரூராட்சி கவுன்சிலர்கள் சக்தி, சுப்பிரமணியன், சந்திரன், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி மக்தும், முஸ்லிம் லீக் அப்துல் காதர், காங்கிரஸ் பிரமுகர்கள் கண்ணன், நவநீத கிருஷ்ணன், ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் செல்வக்கொடி ராஜமணி, மாவட்ட பிரதிநிதி பெருமாள், சுல்தான், ஆரிப், பிச்சாண்டி, செம்மாத்தி, சுல்தான், ஆட்டோ சங்கம் தலைவர் திருமலை குமார், காளி, ஆட்டோ ஐயப்பன், சுல்தான், இனாயத், ஆல்வை மைதீன், பக்ரித், காசியார், முதலியார்பட்டி கிளை நிர்வாகிகள் மைதீன் ஜமீன், அஸ்லீம், ஹக்கீம், சதாம், சேக், சலீம், நிஜாம், ஹாஜி இம்ரான் ஆஜிஸ், ஏபிஎன் குணாம், ஐந்தாம் கட்டளை சுரேஷ், இளைஞரணி அசோக், நவீன், அருணா பாண்டியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், நீர்மோர் வழங்கப்பட்டது. மாவட்ட பிரதிநிதி முகமது யாகூப் நன்றி கூறினார்.